முருங்கைக்கீரை சாம்பார் ஈஸியாக செய்கிறது எப்படின்னு பார்க்கலாமா? கீரையை உருவிக்கலாம். ஒரு கைப்பிடி துவரம்பருப்பு, ஒரு கைப்பிடி பாசிப்பருப்பு போட்டு நல்லா கழுவி எடுத்துக்கலாம். தேவையான அளவு தண்ணி, பூண்டு, பச்சை மிளகாய், பழுத்த தக்காளி பழம் ரெண்டு, நறுக்கி வச்ச வெங்காயம், பூண்டு, பச்சை மிளகா, வெங்காயம், தக்காளி, பருப்பு எல்லாம் நல்லா வெந்து வந்ததுக்கப்புறம் தேவையான அளவு மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா கொதிக்க விடுங்க. முருங்கைக்கீரையை உருவி அலசி வச்சுருந்தோம்ல, அதை இப்போ பருப்பு கூட சேர்த்து நல்லா கீரையும் பருப்பும் சேர்ந்து நல்லா வெந்து வரணும். வெந்து கீரையை நம்ம சட்டியில் தான் கடைய போகிறோம். சட்டி எடுத்துக்கலாம், மத்தும் எடுத்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். பருப்பும் கீரையும் நல்லா வெந்து வந்துடுச்சு. இப்போ நம்ம சட்டியில் மாற்றிக்கலாம். பருப்பையும் கீரையும் நல்லா மைய கடைஞ்சி எடுத்துக்கலாம். ரெண்டு ஸ்பூன் எண்ணெய், கடுகு, சீரகம், பெருஞ்சீரகம், இடித்த பூண்டு, ரெண்டு காஞ்ச மிளகாய், பெருங்காயத்தூள், கடைஞ்சி வச்ச கீரையை தாளிப்பில் சேர்த்து ஒரு கொதி கொதிக்க விட்டு எடுத்தால் முருங்கைக்கீரை சாம்பார் ரெடி.